அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீண்ட காலமா நீங்க காத்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும், சிறப்பு பலன்கள், விசேஷ பலன்களுக்கான என்ன மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோக பலன்களை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன information, TRB zoology materials best notes எங்ககிட்ட இருக்கு. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்கு. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில இருவிதமான யோகங்கள் உங்களை தூக்கி விட்டுருக்கும். ஒன்று என்னன்னா மாளவிய யோகம், இன்னொன்று பத்ர யோகம். இந்த இரண்டு யோகங்கள் உங்களுக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத மனமகிழ்ச்சி தரக்கூடிய நிறைய சம்பவங்கள் நடந்தேறும். ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார அடிப்படையில உங்க தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார், உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி உங்க லாபஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சியாரார். இதெல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி 100 ஆண்டுக்கு பிறகு சுக்கிரன் தன்னுடைய லாபஸ்தானத்திலையும் புதன் தன்னுடைய 10ஆம் வீட்டிலையும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப பலம். அதுவும் சுக்கிரனும் புதனும் ஒரே நேரத்துல பலம் பெற போறாங்க. சூரியனும் அதே மாதிரி புதனோட இணையும் போது புதாதித்ய யோகத்தோட எண்ணிலடங்காத நன்மைகளை உங்களுக்கு செய்வார். ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியும் சேர்க்கை பெற்று சிறப்பா உட்கார்ந்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது தொழில் ஸ்தானம் வலுப்பெறும் போது உங்க வேலை வாய்ப்பு, உங்க பிஸ்னஸ், பொருளாதாரம், உங்களுக்கு இருக்கக்கூடிய தனிநபர் ஆளுமை திறன்கிறது ரொம்ப அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிம்மதியும் விடுதலையும் நிச்சயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் உண்டாக்கும். முயற்சி செஞ்சா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக முக்கியமான காலகட்டமா நிச்சயமா இருக்கும். மறக்க முடியாத காலகட்டமா உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டத்தின் உச்சத்திற்கே செல்லக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. உங்க ராசி அதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கார். அதுவும் கடந்த காலகட்டங்கள்ல செவ்வாயோட இணைந்திருந்தார்.
இதனாலேயே வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனசளவில் நிறைய காயங்கள், கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள்ங்கிறது அதிகம் ஏற்பட்டிருக்கும். உடன் பிறந்தவர்களே நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பாங்க. ஒரு கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஏறி இறங்க வேண்டிய சூழல் நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு விதி இருக்கா அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு வருத்தத்தை உண்டாக்கி இருக்கும். மனசளவுல யாருக்குமே துரோகம் செய்யாதவங்களா நீங்க இருந்தாலும் உங்களை என்ன செஞ்சிரும்னா கொஞ்சமாவது ஆட்டி பார்த்துருக்கும். சிறு துளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளா சேர்ந்து ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நின்று இருக்கும். நம்பிக்கை துரோகம்ங்கிறது அதிகமா சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு உடலில் ஒரு சின்ன காயம் ஏற்பட்டிருக்கும். வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விபத்துகளுக்கு நேரடியாக உங்களை கொண்டு போய் விட்டுருக்கும். பொருள் தொலைஞ்சிருக்கும். வீட்டில் இழப்பு ஏற்பட்டிருக்கும். ஒரு கேலண்டரை கிழிக்க முடியாத சூழல் கூட ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்டிருக்கும். தனுசு ராசி அன்பர்களுடைய காயங்கள் வெளிக்காயங்களை விட உள்காயம் அதிகம் இருக்கும். அதாவது இதயம் பலவீனப்பட்டு அதிகம் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் மாயவரத்துல மயூரநாதர் கோவில் இருக்கு. இந்த ஆலயம் சென்று வரும்போது உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கும். அப்படி இந்த ஆலயம் சென்று வரும்போது உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும். உங்க தொழில் சிறக்கும், முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தேவையில்லாத நபர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், படிப்பு, உத்தியோகம், வெளிநாட்டு வாழ்க்கை எல்லாமே சிறப்பா இருக்கும். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசி. குரு பகவான் உங்க ராசி அதிபதி. உங்க ராசி அதிபதியா குரு பகவானே இருந்தாலும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். சுகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி குரு மறைஞ்சிருக்கார். உங்க வாழ்க்கை ஒரு பேலன்ஸ்டா இல்லாம 50-50, ஒரு 2 நாள் நல்லா இருக்கும், ஒரு நாள் பிரச்சனை வரும், ஒரு நாள் நல்லா இருக்கும், 2 நாள் பிரச்சனை வரும். இப்படி மாறி மாறி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்ச்சியா ஒரு பாசிட்டிவ், ஒரு சேஞ்ச், மன நிம்மதி கிடைக்கணும். அந்த மன நிம்மதி பரிபூரணமா கிடைக்கணும், திருப்திகரமா இருக்கணும், எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைவேறணும். இந்த காலகட்டத்துல சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. புதன் சிறப்பா இருக்கார். கன்னி ராசியில உச்சமடைஞ்சு இருக்கார். கன்னியில புதன் வந்ததுமே சூரியனும் இங்க இணைவு பெற்றிருக்கார், பாக்கியாதிபதியும் இணைவு பெற்றிருக்கார். 2 கிரகங்களும் இங்க இணையும் போது கேதுவுடைய பவர் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். அந்த கேதுவுடைய பவர் குறைஞ்ச உடனே என்ன ஆயிடும்னா, தேவையில்லாத நபர்கள் திடீர்னு ஆபீஸ்ல உங்களை தொல்லை பண்றது, உங்ககிட்ட பிரச்சனை பண்றது, வெளியில அனுப்புறது, உங்க மேல பழிய தூக்கி போடுறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, மேலதிகாரிகள் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றது, உங்க வாழ்க்கையில தேவையில்லாத சில விஷயங்கள் அஃபெக்ட் ஆகுறது, வீட்டுக்கு வந்தும் நிம்மதி இல்லாம அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்கிறது, பேசுறது, இப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் உடைத்து ஒரு நிம்மதி சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய பார்வையும் உங்க தொழில் ஸ்தானத்தின் மீது பதியுது. அப்போ கேதுவுடைய பலம் இங்க சுத்தமா இருக்காது. கேதுவனால இனிமே உங்களுக்கு தொந்தரவுகள் நிச்சயமா இருக்காது. அதே மாதிரி சுக்கிரன் 11ஆம் பாவகமான லாபஸ்தானத்துக்கு வரும்போது பணவரவு உங்களுக்கு தாராளமா இருக்கும். இந்த பணவரவு உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்க ஆசைகள், எண்ணங்கள், நிறைவேறாத சில விஷயங்கள், எதிர்பாராத சில தோல்விகளை மாற்றக்கூடிய சூழல், எதிலும் தாமதம் ஏற்பட்டாலும் அதில் தடைகள் இல்லாம அனைத்தும் உங்களுக்கு சாதகமா சாமர்த்தியமா முடிக்கக்கூடிய சூழலை உண்டாக்குவார். இதையெல்லாம் விட சிறப்பு என்னன்னா, செவ்வாய் கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். 6ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் கலத்திரஸ்தானத்துக்கு செல்லும் காரணத்தினால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், மருத்துவ செலவுகள் குறையும். 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகும் காரணத்தினால செவ்வாய் பெண்களுக்கு கலத்திரக்காரகன், அவர் கலத்திர ஸ்தானத்துக்கே செல்லும் காரணத்தினால திருமண பாக்கியம் கைகூடி வரும். பெண்களுக்கு குரு பலன் வந்துடுச்சுன்னே சொல்லலாம். இந்த குரு பலன் நிரந்தரமான ஒரு நபரை தேர்ந்தெடுக்க வைக்கும். உங்க ஹஸ்பண்ட் சண்டை போட்டுட்டு வெளியில போயிட்டார், வீட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கீங்க, தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு ஆபரேஷன் வரைக்கும் போயிட்டு உங்களை நிறுத்தி வச்சிருக்கு, இல்ல ஏதோ ஒரு மூன்றாம் நபரால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி செஞ்சா வெற்றி கிடைக்கும். கடைசியா ஒரு விஷயம், இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சில நன்மைகள் எதிர்பார்த்ததை தாண்டி கிடைக்கும். இந்த காலகட்டத்துல செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய மயூரநாதர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. அங்க கோவிலேயே ஒரு 2 மணி நேரமாவது உட்கார்ந்து மனசார உங்க பிரச்சனைகள் தீரணும், குடும்ப பிரச்சனைகள் தீரணும், என்னால என் குழந்தைகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரணும், என்னால என் தாய் தந்தைக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரணும், என்னால என் உடன் பிறந்தவர்களுக்கு லாபகரமா இருக்கணும், எனக்கும் என்னுடைய மனைவி, என்னுடைய பிஸ்னஸ், வேலை வாய்ப்பு, என் படிப்பு, குழந்தை, எந்த ஆங்கிள்லையும் சரி, என் பொருளாதாரம், நான் கடன் கொடுத்தவங்க என்கிட்ட பிரச்சனை பண்றது, என் வெளியில என்னை பத்தி ஒரு புறம் பேசுறது, தொழில என்னை ஏமாத்தினவங்க, என்னுடைய அனைத்து தேர்வுகளிலும் நான் வெற்றி பெறுவது, கொடுத்த பணம் வரணும், வெளிநாட்டு வாழ்க்கை நல்லா இருக்கணும், சொத்துகள்ல இருந்த பிரச்சனைகள், சுகபோகங்கள்ல இருந்த ஏமாற்றங்கள் எல்லாமே மாறணும், மனசளவுல தைரியம் வேணும், பிரச்சனைகளை கண்டு பயப்படக்கூடாது, நிம்மதியான தூக்கம் வேணும், மன வியாதி இருக்கக்கூடாது, எதையும் துணிஞ்சு வாழ்க்கையில் சாதித்து வெற்றி பெற்றிடலாம்ங்கிற எண்ணம் உள்ளுக்குள்ள அதிகமா வேணும் அப்படின்னு நினைச்சு வேண்டிக்கோங்க.
நெய் தீபம் ஏத்துங்க, அர்ச்சனை பண்ணுங்க, உட்கார்ந்து வேண்டிக்கோங்க. அந்த மயூரநாதர் உங்களுக்கு அருள் தருவார். இந்த காலகட்டத்துல கோச்சார ரீதியாகவும் சரி, ஜாதக ரீதியாகவும் சரி உங்களுக்கு பாசிட்டிவான காலகட்டம். இந்த காலகட்டத்துல நீங்க இந்த மயூரநாதரை வணங்கி பாருங்க. அது உங்க கர்மாவை குறைச்சி உங்களுக்கு பலம் உண்டாக்கி நீங்க நினைச்சதை கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார் மயூரநாதர். முக்கியமான விஷயம் தாமரை பூவை தாயாருக்கு கொடுக்கிறது, சிவலிங்கத்துக்கு வில்வ இலையால அர்ச்சனை பண்றது, அன்னதானம் பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு பல மடங்கு நன்மையையும் பல மடங்கு யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தனுசு ராசி நண்பர்கள் யாராவது இருந்தா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.